வணக்கம், என் பெயர் கலைவாணி வினோத். நான் ஐந்தாவது வார்டு உறுப்பினர். நான் நான் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாங்கள் இந்த இதுக்கு வந்தோம். வார்டு உறுப்பினராக இருக்கோம். வந்து இந்த நாலு வருஷத்தில் எங்கள் பகுதியில் ஒரு வேலையும் நடக்கலை. நிறைய வாட்டி மனு கொடுத்துட்டோம். தலைவர்கிட்ட மனு கொடுத்தோம். ரெண்டாவது வந்து பிடிஓவில் மனு கொடுத்தோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். எத்தனை மனு கொடுத்தோம். மனு மட்டும் வாங்கி பார்க்குறாங்களே தவிர அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. அது ஏன்னு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு அதால் அந்த டைம் கிடைக்கலையா இல்லை என்னன்னு தெரில. ஆனால் அதை அதை படித்து பார்க்குறாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல. ஆனால் என் மனு கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு வேலையும் நடக்கலை. என் பகுதியில் தே ரோடுக்கு சொல்லி இது வரைக்கும் நான் எப்படியும் ஒரு வந்து நாலு வருஷத்தில் நிறைய வாட்டி மனு கொடுத்துட்டேன். இது வரைக்கும் ஒரு அந்த சிம் சிமெண்ட்டு வச்சு தரேன்னு சொன்னாங்க. மண்ணு ரோடு போட்டு மண்ணு ரோடாக இருக்குது, அது சிமெண்ட் ரோடாக மாற்றி கொடுங்கன்னோம். அதுக்கும் உரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. எத்தனை வாட்டி தான் மனு கொடுக்கறது? மனு கொடுத்து கொடுத்து நாங்களே ஓஞ்சு போயிட்டோம். இதுக்கு மேலே மனு கொடுக்க முடியாது, இதுக்கு ஒரு போராட்டம் தொடரணும். அதுவும் இல்லாமல் எங்கள் எல்லார் கையெழுத்தையும் போட்டு அவங்க ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க. அத்தனை பேர் கையெழுத்து அவங்க ஃபோர்ஜரி போட்டு அவங்க பணம் எடுக்கிறாங்க, எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் எங்கள் பகுதியில் எந்த வேலையும் நடக்கலை. எதுக்காக ஏன் அப்படி பண்ணுறீங்க? எதுக்காக தேர்ந்தெடுத்து மக்களை ஏன் ஏமாத்துறீங்க? அதுக்கு முதல்ல எங்களுக்கு தீர்வு காணணும். அதுக்கு தான் நாங்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இந்த போராட்டம் தொடரும். இல்லைன்னா இதுக்கும் மேலே நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
இப்போ அவர் மேலே எதாவது புகார் எதனா கொடுக்க போகிறீங்களாக்கா போலீஸ் ஸ்டேஷனில்?
எங்கள் கையெழுத்து அவங்க போடுறதுக்கு ஃபோர்ஜரி கையெழுத்துங்க. அது ஃபோர்ஜரியாக பண்ணுறாங்க எல்லாமே. எங்கள் கையெழுத்து அவங்க போடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மக்கள்னா எங்களை நம்பி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ எங்கள் கையெழுத்து அவங்க போட்டு எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு நாங்கள் எதுக்கு வரணும்? அதுக்கு அவங்களே இருந்துக்கலாமே. எல்லா கையெழுத்து போட்டு அவங்களே எல்லா வேலையும் பண்ணிடலாமே. அதுக்கு எதுக்கு எங்கள் பதினஞ்சு வார்டு எதுக்கு? வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நாங்கள் என்ன செய்யறது?
இப்போ உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுறீங்க, அதிகாரிக்கு தகவல் கொடுத்தீங்களா? வந்து பார்த்தாரா?
எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லா அதிகாரிங்கிட்ட தகவல் கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் காலையிலேருந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம் உள்ள. இது வரைக்கும் ஒரு அதிகாரி எங்களை வந்து பார்க்கல. அப்போ எதுக்கு நாங்கள் கட்சி கட்சியில் இருந்து ஆட்சியில் இருந்து என்ன பிரயோஜனம்?
சார்.
ஒன்றுமே கிடையாது. எங்களை மாதிரி மக்களுக்கு, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கே எந்த ஒரு வேலையும் நடக்கலாம். அப்போ சாதாரண மக்கள் வந்து மனு கொடுத்தா இவங்க எப்படி பார்ப்பாங்க? செய்வோன்ற ஏன் போலியான நம்பிக்கையா வாக்குறுதிலாம் கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்கன்ற.
அப்போ வந்து தலைவர் கூட உறுதுணையாக இருக்காங்க அதிகாரிங்க.
ஆமாம், எல்லா அதிகாரிகளும் உறுதுணையாக இருக்காங்க. உள்ப எல்லாருமே தான் சொல்கிறேன். பொதுவாக இவங்க அவங்கன்னு இல்லை, அவங்களுக்கு உட்பட்ட எல்லாருமே அவங்களுக்கு ஃபேவராக பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் நடக்கலை. அதுவும் குறிப்பாக என் பகுதியில் இன்ன வரைக்கும் ஒரு ரோடு ஒரு ரோடு கூட போட்டது கிடையாது. தெருவிளக்கு இல்லை. மெயினான ஏரியாவில் போனீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும்.